வணக்கம். என்றும் அன்புடன், என்றும் அன்புடன். அன்பே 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 சிவம். வேறு ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில். அன்பே சிவம். வேறு எதையாவது எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா, வேறு எதையாவது எடுத்தாலும் கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன், என்னை காலைல ஒன்றுமே பேசலை, அதான் என்னத்தையாவது ஒரு என்னத்தையாவது போடுவோம் அப்படின்ட்டு பார்க்க இருக்கட்டும். அப்போ அன்பே சிவம், இவ்வளோதான் ஸ்டார்ட்டு. வேறு எதாவது தூக்கி சமைச்சேன்னா எல்லாம் 4ல் இருக்குது, 5க்கு வரல. ஆமாம், 4 கழுகுன்னு அர்த்தம், 5னா கருடன்னு அர்த்தம். அப்படியே போய்கிட்டே இருக்கும். 4னா காற்றோடு நிற்கணும்னு அர்த்தம், 5னா அதுக்கு ஒரு படி மேலேன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு படி யாராவது ஏறினீங்கன்னா பாருங்கள், டாக்டருக்கும் இல்லை, இன்ஜினியருக்கும் இல்லை, கலெக்டருக்கும் இல்லை. 4 4னா காற்று, காற்றுனா எங்கே, காற்றுனா என்னன்னு கண்டுபிடிச்சி விடுங்க. ஆமாம், மாதிரி மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் அப்போ காற்று, காற்று வரைக்கும் தான் உங்களுக்கு. காற்றை கடக்கான் யார்? ஞானி. அதனால் இவன் உலகத்தை சுற்றி பார்க்கான். ஞானி மயிலில் ஏறி உலகத்தை சுற்றி பார்க்கான். மயிலில் பேசுவேன், மயிலில் ஏறி உலகத்தை சுற்றி பார்க்கான். இப்போ உங்களாலே நீங்களும் உலகத்தை சுற்றுறதுக்கு தான் வந்தீங்க. உலகத்தை சுற்ற வந்ததுனால உலகம் சுற்ற தெரியல. மற்ற ஜீவராசி உலகத்தை சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை. மனிதன் உலகத்தை சுற்றி ஆகணும். உலகத்தை கொண்டாடுறதுக்கு வந்தவன் உலகத்தை கொண்டாடலை. ஒருத்தன் உலகத்தை கொண்டாடுறான் பாருங்க, உலகம் எனக்குள்ளே தான்ட்டான், கொண்டாடுதான் பாருங்கங்க. இப்போ நம்ம எதை சுற்றலாம்? உலகத்தை சுற்றணும்னா சுற்றிட்டு வாங்க. வாய்ப்பு ரொம்ப கம்மி. என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு ஜாதி கிளை, மத கிளை, ஊரு கிளை, நாடு கிளை, இந்த கிளை, அந்த கிளை, எல்லா கிளையும் இருக்குது. தனக்குள்ளே இருக்க கிளையை மட்டும் போட்டுட்டு இவன் தனக்குள்ள கிளையை மட்டும் எடுத்து தூக்கிட்டான். அதில் எந்த மதம், ஜாதி, மதம், எந்த கிளையும் அதில் இல்லை. மனித கிளை மட்டும் இருக்கிறது. மனித கிளை மட்டும் இருந்த உடனே செல்வத்துள் செல்வத்தை எடுத்துகிட்டு வாரான், நோயற்ற வாழ்வை எடுத்துகிட்டு வாரான். இதெல்லாம் அன்புக்குள்ளே இருக்குது. அன்பு நான், அன்பு நான்கிற புக்குள்ளே பார்ட் 2ல் இருக்குது. இதெல்லாம் 4 ஃபுல்லாக பார்ட் 1. பார்ட் 2ல் இந்த உலக சுத்தனமும் இருக்கான். உலகத்தை சுற்றுறதுக்கு தான் எல்லாரும் வந்திருக்கீன்னு சொல்ல வரான். உலகத்தை சுத்த தெரியல, உலகத்தை வெளியில் போய் சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை, உள்ளுக்குள்ளே சுற்றணும். உங்களுக்கு வெளியில் சுற்றியே சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு ஊரும் வெளியே சுற்றும். சைவம் மட்டும்தான் உள்ளே சுற்ற சொல்லும், பாக்கியெல்லாம் வெளியே சுற்ற சொல்லும். பெருமாள் கோயில் எடுத்துக்கிட்டாலும் வெளியே தான். ஆமாம், அங்கே வந்து பெருமாள் கோயில்லையும் நந்தி கிடையாது, கிரகங்கள் கிடையாது. ஆமாம், கிரகம் கிடையாது, கோள்கள் கிடையாது, நந்தியும் கிடையாது. அம்பாள் இருப்பாங்களா தெரியல, அதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஆனால் அங்கே கோள்கள் கிடையாது, நந்தி கிடையாது, குரு கிடையாது. எப்படி எப்படி? அதனால் பார்த்துக்கிடுங்க. இது சும்மா விளாட்டா ஜாலியாக done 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 என்று அன்புடன் ஞானி யோகிநாதன்.